நைட்டில் நீங்கள் தூங்கும் போதெல்லாம் பாருங்க, நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் சாட்சி சொன்னேன். இப்போ நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னு நான் சொன்னேன். எனக்கு 60 வயசு ஆகுது. என்னன்னாக்கா நாங்கள் பக்கா இந்து குடும்பம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கின்னு இன்றைக்கி நாங்கள் அவருக்காக நாங்கள் சுவிசேஷம் அறிவிச்சுருக்கிறோம். பக்கா இந்து குடும்பம்னாக்கா மூணாம் சனி கும்பிட்ற குடும்பம். வெங்கடேச எதிர அய்யனாரப்பன் கோவில் பூசாரி எங்கள் அப்பா. 10 பேர் அண்ணன் தம்பி நாங்கள்லாம் இன்றைக்கி எல்லாமே இயேசு ஏற்றுக்கின்னு நாங்கள் வெறும் பிளாட்ஃபாரத்தில் தூங்கிக்கின்னு, பிளாட்ஃபாரத்தில் தான் எங்களுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது. கிழிஞ்சு போன ட்ரௌசர் நான் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பின்னாடி ஸ்கூல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் போடுவாங்க ட்ரௌசரில். அது இப்போ நடக்குதா என்னன்னு தெரியல, அப்போ என்ன நடக்கும். ஏன்னா அந்த மாதிரினாக்கா நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கிறதுனால இந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து உங்களெல்லாம், ஏன்னா நாங்களாம் மறிச்சோம்னா பரலோகத்துக்கு போவோம். நீங்களும் அந்த பரலோகத்துக்கு வரணுன்றதுக்காக நாங்களாம் எனக்கு சென்னை, எனக்கு கோடம்பாக்கம், அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறேன். இயேசு பற்றி சொல்கிறதுக்கு இல்லை, அவரை சொல்லி நீங்களாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கின்னு நான் செத்து நான் பரலோகத்துக்கு போவேன், நீங்களும் என் கூட எல்லாம் பரலோகத்துக்கு வரணுன்றதுக்காக தான் அங்கேருந்து என்னை கர்த்தர் இங்கே அனுப்பிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அங்கேருந்து மறிச்சோம்னாக்கா நம்ம பரலோகத்துக்கு கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் மனசார ஏற்றுக்கின்னு தண்ணியில் ஞானஸ்நானம் எடுக்கிறோமோ அவங்க மட்டும்தான் பரலோகம். அவர் மட்டும்தான் ஒரே ஒரு கடவுள், வேறு யாருமே கிடையாது. அதனால் நாங்களாம் பாருங்கள், பக்கா ஒரிஜினல் இந்து குடும்பம். அங்கே வந்து பெரிய 80 பேர் எங்கள் வீட்டில், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களாம். அதனால் நீங்கள் வந்துக்கிற ஒவ்வொரு நைட்டில் தூங்கும் போதெல்லாம் உங்கள் பாரத்தெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை பெரிய பெரிய விடுதலை கொடுப்பாரு, சுகம் கொடுப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைய உங்களை என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆண்டவர் நடத்துவார். சரிங்களா? அதனால் இயேசு உங்களை ஒவ்வொரு என்ன செய்யறோம். இல்லை ஜோரா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரிங்களா? இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.